எந்தெந்த ராசிக்காரர்கள்லாம் வந்து இந்த ஆன்லைன் தொழில் ஷேர் மார்க்கெட்லலாம் வந்து சரிவை சந்திக்க போறாங்க?
நல்ல கேள்வி. ஷேர் மார்க்கெட்டுனால இப்போ இருக்கிற இந்த வேகமான உலகத்தில் எப்படி சீக்கிரம் சம்பாதிக்கணும்னு நம்ம பார்க்குறோம் எல்லாருமே. அதாவது என்னை மாதிரி முதியோர்களாக இருந்தாலும் சரி, உங்களை மாதிரி இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இளம் வயதுக்காரவங்க இருந்தாலும் சீக்கிரம் நம்ம சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தோடு இருக்கிறோம். சம்பாதிக்கலாம், அதனால தவறு இல்லை. உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு, உங்களுடைய எலிஜிபிலிட்டி, உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தவாறு ஷேர் மார்க்கெட் ஆன்லைனில் நீங்கள் சம்பாதிக்கான வாய்ப்புகள் இப்போ நிறைய இருக்குது. இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏமாற்றம், சரிவு இதானே முக்கியம். ஒரு மனிதனுக்கு நல்லதாக நடக்கும் பொழுது அதை யாரும் மறுத்து சொல்ல மாட்டாங்க. ஒரு மனிதனுக்கு கெட்டது வரும்போது எல்லாருமே சொல்லுவாங்க. இது இயல்பு, நம்மளுடைய உலகத்தில், நாகரிக உலகத்தில் இயல்பு. அப்போ நீங்கள் எந்தெந்த ராசி நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்னா, கன்னி ராசிக்காரவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்னி ராசிக்காரவங்க ஏன் கவனமாக இருக்கணும்னா,
நான் இப்பதான் கேட்க வந்தேன், இது வரைக்கும் எந்த லிஸ்ட்லயும் கன்னி ராசி பெருசா நீங்க சொல்லவே இல்லை. கன்னி ராசிக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்னு கேட்க வந்து அதுக்குள்ளே நீங்க வந்து சொல்லிட்டீங்க.
கரெக்டாக வந்துட்டுங்கன்னா ரைட்டு.
வந்துட்டீங்க.
அப்போ கன்னி ராசிங்கிறது ஷேர் மார்க்கெட்டுக்கு மிதுனமும் கன்னி ரொம்ப முக்கியம். ஏன்னா ஷேர் மார்க்கெட்டுக்குரிய, அதாவது நிலராசி அப்படின்னு எடுத்தாலே, நம்ம நிலராசின்னு எடுத்தாலே ரிஷபராசியை சொல்லுவோம், கன்னி ராசியை சொல்லுவோம், அடுத்தது வந்து மகர ராசியை சொல்லுவோம், நெருப்பு ராசின்னா மேசம் தனுசை சொல்லுவோம், சிம்மத்தை சொல்லுவோம்.
ம்.
இப்போ கன்னிங்கிறது மிதுனமும் கன்னியும் உபய லக்கணத்துக்கு உரியது, உபய ராசிக்கு உரியது. உபய லக்கணம் உபய ராசிக்கு என்னன்னு கேட்டோம்னா, நிச்சயமாக இந்த ஷேர் மார்க்கெட்டோட சரிவு இதை எதை வேணாலும் சாதிக்கும். தன்னுடைய பேச்சாற்றலால், தன்னுடைய அறிவாற்றலால், தன்னுடைய நுண்ணறிவால் வந்து ஆற்றக்கூடியது தான்.
ம்.
உங்களுக்கு எங்கே போய் பார்த்தாலும் பாருங்கள், ஷேர் மார்க்கெட்டில் யார் அதிகமாக இருப்பாங்கன்னா மிதுன ராசிக்காரவங்க அதிகமாக இருப்பாங்க, கன்னி ராசிக்காரவங்க அதிகமாக இருப்பாங்க. நிச்சயமாக அங்கே விருச்சக ராசி இருக்க மாட்டாங்க, விருச்சக ராசி மேச ராசி இருக்க மாட்டாங்க. அப்போ ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியது ரொம்பவும் அதிகமாக இருக்கிறது. அவங்களுக்கு இப்போ நேரம் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். ஏனென்றால் இப்போ அவங்களுடைய கன்னி ராசி, அவங்களுடைய ராசிக்கு இப்போ வந்து குரு பலம் இருக்குது. குரு பலம் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து இப்போ சனியினுடைய வக்கரம் முடிஞ்சிருச்சு, குரு வக்கரம் தான் இருக்குது. அப்போ சனி வக்கரத்தில் அவருக்கு நன்மையை செய்யாது, குரு வக்கரம் நன்மையை செய்யும். அப்போ குரு வக்கரம் நன்மையை செய்யும் பொழுது இந்த குரு பயிற்சி, இந்த மே மாதம் வரக்கூடிய குரு பயிற்சி வரையும் கொஞ்சம் அவங்க ஸ்டடியாக இருந்துக்கிறலாம். அதுக்கடுத்து மிக மிக கவனமாக இருத்தல் வேண்டும் ஷேர் மார்க்கெட்டில் கன்னி ராசிக்காரவங்களும் மிதுன ராசிக்காரவங்களும். அடுத்து இருக்கக்கூடியவங்க தனுசு மேசம்.
ம்.
தனுசு மேசம், ஏன்னா தனுசு மேசம் வந்து அதுக்கு அப்பாற்பட்டது. அதாவது ஒரு ஜோதிடத்துறையில் தனுசுங்கிறது சொத்து சுகத்தை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம், மேசங்கிறது சொத்து சுகத்தை பற்றி சொல்லியிருக்கிறோம், தனுசுங்கிறது நிர்வாகம், தனுசுங்கிறது அறக்கட்டளை, தனுசுங்கிறது சீர்திருத்தம், தனுசுங்கிறது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சம்மந்தப்பட்டது. அப்போ மீனமும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சம்மந்தப்பட்டது. அப்போ இந்த தனுசு மீனத்துக்கும் என்ன வருது, இந்த ஷேர் மார்க்கெட்டில் உள்ள என்ட்ரி ஆகக்கூடாது.
நல்ல அப்படியான என்ன ஆகும், டெவலப் பண்ணி நமக்கு பல பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய நேரம், அதில் நமக்கு நட்டத்தை கொடுக்கக்கூடியது, ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியது, சரிவை கொடுக்கக்கூடியது. இது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது.